அண்ணா எத்தனை பல்லுண்ணா இது?
ஆறுண்ணே. இது நாலுண்ணே.
6 பல்லு. இது 4 பல்லு. கறி மதிப்புண்ணே
கறி மதிப்பு 40-40 கிலோ இருக்கும்.
40-40 கிலோ வரும்ண்ணே. எத்தனை வருஷத்துக்கு கடாண்ணே?
ஒரு வருஷம் 1.25 வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் 1.25 வருஷம்.
உள்ளார தான் வரும்.
ஓகேண்ணே. ரேட்டு எவ்வளோண்ணே சொல்கிறீங்க?
30 ரூபா சொல்கிறேன். 27 ரூபானா கொடுத்துருவேன் ஒரு கடை.
ஒரு கடை 27 ரூபானா கொடுத்துருவீங்க. இதுவும் 27, அது 27. ஆனால் 30 ரூபா சொல்கிறீங்க மதிச்சு. ஓகே ஓகேண்ணே.
26 கடைசியாக 26 நாள்
கடைசினா 26னா கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவேன்.
ஆடெல்லாம் காய் அடிச்சதானே?
இல்லை இல்லை, காய் அடிக்காத, எல்லாம் மாப்பிள்ளை கடை.
காய் மாப்பிள்ளை கடா. இது கொடியாடு வகையோட சேர்ந்து ஆடுல சேர்க்கலாம்.
கொடியாடு தான், கொடியாடு. ஆளில் சேர்க்கலாம். சேர்ந்ததான் இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருந்தது, அதுவும் சேர்ந்துக்கிட்டு இருந்தது தான்.
ஆடில் சேர்க்கலாம். ஆ சேர்ந்துருந்ததெல்லாம். ஓகே ஓகே.
சேர்ந்துக்கிட்டதுல தான் சண்டை வந்து அடிச்சுக்கிட்டு கண்ணு போச்சு இதுக்கு.
அப்படியா? Okay okay.
ஒரு கண்ணில்
இன்னும் பெருசாக வளரும்,
உடம்பு உழு ஒன்றுமே வளராது.
இன்னும் உடம்பு உழுவும். ஓகே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
தஞ்சாவூர்
தஞ்சாவூர். தஞ்சாவூரில் எங்கண்ணே?
சீனிவாசபுரம் ரெட்டிப்பாளையம்.
சீனிவாசபுரம் ரெட்டிப்பாளையம். ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
96 77 87 05 02.
96 77 87 05 02. ஓகே.